வணக்கம், பிரிஸ் the Lord. Chicken sandwich எப்படி செய்கிறதுன்ட்டு சொல்லித்தரேன் பாருங்கள் எப்படின்னு. இதில் வந்து இஞ்சி போட்டிருக்கேன், சரியா? இஞ்சி, பூண்டு, கோழியை லேசாக அவிச்சிட்டு தான் நான் மறுக்க போட்டிருக்கேன். இல்லாட்டி அந்த டேட்டா வரும், அதனால் எனக்கு பிடிக்காது அது. கொத்தமல்லி, சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு நெட்டி, ஒரு மிளகாய் போட்டிருக்கேன், பே லீஃப் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு அப்படியே அவிக்கிறது. எல்லாமே போட்டிருக்கேன் இதில் எல்லாமே, சரியா? அதாவது பட்டை, ஏலக்காய், கராம்பு நெட்டி, மிளகு, அப்புறம் சீரகம், கொத்தமல்லி, இந்த மிளகாய், பே லீஃபு. இந்த கோழியை முதல்ல அவிச்சிட்டு கொஞ்சம் தண்ணியை வீசிட்டு நல்லா கோழியை கழுவிட்டு மருக போடுங்க. இதில் போட்டு உப்பு போட்டு அவிய விடுங்க, சரியா? இந்த இப்படி அவிய விடுங்க. ஓகே, இது சாதாரணமாக புரியும், நான் காட்ட மறந்துட்டேன், புரியும் உங்களுக்கு. இந்த இதில் வந்து 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், இந்த பாருங்கள் எவ்வளோ சின்னதாக வெட்டி இருக்கிறேன்ட்டு. 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லி ஒரு கட்டு நல்லா கழுவிட்டு வெட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சரியா வெட்டி வச்சுருக்கிறேன் இந்த சாண்ட்விச்சுக்கு. பிள்ளைகள், இப்போ இந்த கோழி வெந்துருச்சு, சரியா? இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துடணும். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பிக்கணும், சரியா? நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கோழியை இந்த இப்படி பிச்சாச்சு, சரியா? இந்த சின்ன சின்னதாக பிச்சிடும். இன்னும் நல்லா பிக்கணும், சும்மா சின்ன அளவுக்கு நல்லா பிச்சிடணும், சரியா? பிள்ளைகள், இப்போ ஒலிவ் ஆயில் ஊற்றிட்டேன், சுட வைக்கிறேன், சூடாக்குறேன். இப்போ நீங்கள் பூண்டை போடுங்க. பூண்டை போட்டு அந்த கொஞ்சம் மிளகாய் செய்தமே அதையும் போடுங்க, சரியா? லேசாக இப்போ வெங்காயத்தை போடுங்க. நல்லா வதக்குங்க இந்த வெங்காயத்தை. முதல்ல கருக விடாமல் நல்லா சொத்தே பண்ணணும் இதை. பிறகு தான் சால்ட் பெப்பர் போடுறது. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிருச்சு தானே, ஒரு அளவு வதங்கிருச்சு நல்லா, சரியா? வதங்கிருச்சு. இப்போ அந்த அவிச்சி வச்சுருந்த சிக்கன் இருக்குது தானே, அந்த சிக்கனையும் இந்த ஒனியன்லேயே போட்டு நல்லா பரட்டணும். அப்போ தான் அந்த ருசி வரும், சரியா? நல்லா வதங்க வச்சு விடணும். அந்த வெங்காயமும் அந்த சிக்கனும் கருக விட்டுறாமல், அடி பிடிக்காமல், டேஸ்ட் வராமல் அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக செய்யணும் இதை. ஓகே, போட்டிருக்கேன். மிளகு போட்டு உப்பு புளியெல்லாம் கணக்காக பார்த்துக்கோங்க. உப்புலாம் நல்லா பார்த்துக்குங்க. சரியா? இங்கே பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லை தானே? இந்த தண்ணியெல்லாம் இல்லை. இப்போ இந்த ஒரு கட்டு கொத்தமல்லி வச்சோமே, அதை அப்படியே போடுங்க. சரியா? ரொம்ப வதங்க விட தேவையில்லை, பச்சையாகவே எடுத்துடலாம். சரியா? இங்கே சரியா? இது கொத்தமல்லி இலையில் உள்ள அந்த எப்படி சொல்கிறது, அந்த குருத்துகள், அது கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து லேசாக அவிச்சு எடுத்துடணும். சரியா? தெரியும், இது வந்து இந்த மாதுளம்பழம் பவுடரா, அது கொஞ்சம் போடணும். சரியா? மாதுளம்பழம் பவுடரா கொஞ்சம் லேசாக தூவி விட்டுட்டு கிண்டி விடணும். சரியா? இந்த பாருங்கள், லேசாக தூவி விட்டாச்சு, கிண்டி விடுங்க. சரியா? கொஞ்சம் சொத சொதன்னு இருந்தால் பரவாயில்ல, ஏன்னு கேட்டால் ஓவனில் போடுறதுனால. உங்களுக்கு தெரியும், இந்த குபூஸ் தெரியும் தானே? இது இந்த ரொட்டி இந்த சின்ன மெல்லுசாக இருக்குமே, அதை எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த ரவுண்டாக அப்படியே வெட்டி வீசிடணும். இந்த இதை வெட்டி வீசிட்டு இந்த பாருங்கள், வெட்டி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை அப்படி இப்படி இருக்கணும், அதை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சுற்றணும் இதில். சரியா? இந்த வெட்டி வச்சுருக்கேன், ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி வச்சுருக்கேன். இந்த இருக்குது, வெட்டி வச்சுருக்கேன்.
இந்த கொத்தமல்லி அந்த குருத்து சொன்னமே தண்டு, இந்த பாருங்கள் அவிச்சு வச்சுருக்கேன். இந்த லேசாக இது அந்து போகாமல் இருக்கணும். ரொம்ப சும்மா போட்ட கைக்கே எடுத்துடணும்.
இப்போ நான் வச்சிட்டேன் இதில். இந்த பாருங்கள், இதில் வச்சிட்டு இப்படி சுற்றுறது. சரியாக ரோல்ஸு சுற்றுற மாதிரியே சுற்றணும் பிள்ளைகள். சரியா? அழகாக ஒரே கணக்குக்கு சுற்றணும். சில நேரம் பிஞ்சு போக பார்க்கும், அதை கவர் பண்ணி சரியா இந்த சுற்றிட்டேன். சுற்றிட்டு நிஜமாத்தான் என்ன மறந்துட்டியா, இல்லை நினைவிருந்தும் சொல்ல தயங்கிட்டியா, ராசாவே என்ன தெரியலையா, சின்ன ரோசா பூ என்ன புரியலையா, நிஜமாத்தான் என்ன மறந்துட்டியா. பார்த்தீங்களோ, பார்த்தீர்களோ எப்படி சுற்றியாச்சுண்டு? சரியாக ரோல்ஸ் மாதிரியே. ஸோ இந்த பக்கம் இப்படி வச்சு இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும் அந்த டிஷ்ஷில். ஓகே, இதுதான் சிக்கன் சாண்ட்விச்.
பாருங்கள் பிள்ளைகள் எப்படி செய்துட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இப்படி சுற்றிருக்கேன்ட்டு இதை பாருங்கள். சரியா, இப்படி சுற்றிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இதில் ஓவனில் போடுறோம். பெருசு பெருசாக 3 சுற்றிருக்கேன். இந்தா இப்படி சுற்றி ஓவனில் போட்டு வெட்டி சாப்பிடலாம் இதையும். சரியா பாருங்கள் இப்படி செய்துட்டேன்டு பிள்ளைகள் பாருங்கள். இப்போ ஆலிவ் ஆயில்,
சரியா, இந்த இருக்க ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் எடுத்து நல்லா அப்படி பூசுங்க எல்லா இடத்துலையும். சரியா, பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிள்ளைகள் இது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் செய்து எடுத்தால் ரொம்ப ஹோட்டல் அளவில் நல்லா இருக்கும். ஓகே, இது வந்து அந்த மாதுளம் சும்மாக்குன்னு சொல்லுவாங்க. மாதுளங்காய் பவுடர், அந்த காஞ்ச பவுடரா சும்மாக்குன்னு சொல்கிறாங்க. தெரியும் தானே உங்களுக்கு இந்த அரபி வீட்டுகளில். சரியா, எப்படி நல்லா தூவணும். சரியா, அது அந்த ஒலிவ் ஆயில் போட்டிருக்கிறதுனால நல்லா பிடிக்கும். குவைட்டிகளுக்கு ரொம்ப நல்ல விருப்பமான சாப்பாடுக தான் இதுக. நல்லா சாப்பாடுகளை செய்து கொடுத்துக்கிட்டு நம்ம வேலை செய்கிற இடத்துல பெண்களே நல்லபடியாக வேலை செய்து நல்லா சாப்பாடுகள்லாம் செய்து கொடுக்கத்தான் அவங்க நம்ம ரொம்ப விரும்புவாங்க. அதே மாதிரி நம்மளும் அவங்கள்ட்ட முன்னேறலாம். சரியா, பாருங்கள், பார்த்தீர்களோ பாருங்கள் எப்படின்ட்டு. இதுக்கு பிற்பாடு ஓவனில் வைக்கிறது. சரியா
பாருங்கள், ஓவனாகி வந்துருச்சு. எப்படின்னு கொஞ்சம் லேசாக இதாக இருக்குது, ஆனால் ஓகே, இன்னும் கொஞ்சம் ரோஸ்டாக்கி எடுக்கலாம். சரியா.